என்ன செய்கிற அனிதா? என்ன செய்கிற ஸ்நாக்ஸு?
அப்புறமா சொல்றேன்.
அப்புறமா இல்லை, இப்போ சொல்லு.
அப்புறமா சொல்றேன்.
பொ பொட்டேட்டோ ஃபிங்கர் சிப்ஸா?
ஆ,
ம்
அப்புறமா சொல்லிடலாம்.
என்ன செய்கிறேன்னு கேட்டால் அப்புறமா சொல்கிறேன் அப்படின்னா, ம் அதை நீட்டாக அரிஞ்சிட்டு மசாலா போடணுமோ?
ம்.
இன்றைக்கி என் பொண்ணு ஸ்நாக்ஸ் செய்கிறா, நான் சாப்பிட போகிறேன். நல்லா செய்வியா?
ட்ரை பண்ணுறேன்.
ட்ரை பண்ணுறேன். நான் வேணால் ஹெல்ப்புக்கு வரவா?
ஆமாம்.
சரி. மசாலா கலந்துட்டு அதுக்கப்புறமா எண்ணெயில் போட்டு பொரிச்சிடுவியோ?
ஹாஃப் அன் ஹவர் ஊற வைக்கணும்.
ஆஃப் அன் ஹவர் ஊற வைக்கணுமா?
ம் எனக்கு கொஞ்சம் தெரியும்.
பாரேன். டிவி சுவிட்சு போட சொன்னால் பீரோவே தள்ளிட்டாடாவ. டிவி ஆன் ஆயிடுத்து. அரிஞ்சிட்டியா? இன்னும் இருக்கா?
இருக்கு ஒன்று.
ரிமோட்டுக்கு குத்துனுங்கிறா பாருறியா? சொல்லு
ஆ,
சொல்லு, என்ன சொன்ன?
ரெண்டாவது உருளைக்கிழங்குக்கு போடலாம் வாங்க அரிய.
ஒரு உருளைக்கிழங்கு போதா அரிஞ்சு போச்சியா நீ?
ம்.
அரி அரி. என்ன போடுறம்மா இப்போ அதில்?
கார்ன்ஃப்ளவர் மாவுமா,
திரியா அது போய்
கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு
உப்புமா, சால்ட்.
பண்ணி ஆண்டி பண்ண திட்டுது.
சால்ட்டு சால்ட்டு கொஞ்சம் போடு, சால்ட்டு கொஞ்சம்.
கூலிங்காக இருக்கு.
வீடியோ எடுக்க மாட்டேங்கிறேன்.
இப்போ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிட்டு
நீ போ போ.
ம்
அப்புறமா ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சுக்கணும்.
சரி.
நான் மண்டபத்தில் இருந்தேன்.
இந்த ஆன்ட்டிக்கு எங்கள் பாப்பா சொல்லித்தரா ஃபிங்கர் சிப்ஸ் எப்படி செய்யறது சொல்லிட்டு அதை வந்து கற்றுக்க போகிறாங்களா?
ஆமாம்,
ஆமாம்
ஆமா guys.
ஆமாம் காய்ஸ், ஆமாம் காய்ஸ், நான் கூட சொல்லலை காய்ஸ், ஆமாம் காய்ஸ்.
வீடியோ எடுப்பீங்க, நான் கூட இதுங்களுக்கு ரெடி பண்ணலான்னு பார்த்தேன்.
ஆமா.
அன்ட்டா எடுக்காதா?
இன்னைக்கு எங்க? ஆ ஆஹா, எடுக்க மாட்டா.
அன்ட்டா எடுக்காதா?
பாய் சொல்றியா, ஹாய் சொல்றியா?
ஹாய்.
ஹாயா.
அங்கே போடாத, அங்கே போடாத, அங்கே போடாத. ஏன் ஆண்டி பாருங்க, மொத்த படம் இதுல படியிலே போகுது.
சிரியே. ஆன்ட்டி, நான் சிரிச்சேன்னா அழுவுற மாதிரி இருக்கிறேன் பாரு.
இந்த ஜடை நல்லா இல்லையா இதுக்கா? நல்லா இல்லையா இதுக்கு?
நல்லா தான் இருக்குது. என்ன ஜடை? ஆயா போட்ட ஜடை நல்லா இல்லாமல் இருக்குமா?
மா,
ஆ
ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம
ஹாய் காய்ஸ்.
வந்து நான் வந்து குலாப் ஜாமுனுக்கு
நம்ம வந்து இன்னைக்கு வீடியோ பண்ண போறோம்.
ஆ புரியல,
காய்ச்சறேன்.
அதனால ஸ்வீட் எல்லாம் செய்யலாம்.
இரு இரு வர. குலாப் ஜாமுனுக்கு சக் ரெடி பண்ணிட்டியா? காய்ச்சு, அந்த பிசு பிசுப்பு வர வரைக்கும் காய்ச்சணும்.
நீ செய்து எனக்கு காமிக்கிறேன் என்னென்ன போடுற அதில் பாரு.
அந்த ஆண்டி வரணும் கேட்குறாங்க.
ஆ சரி, எனக்கு அனிதா செஞ்சு எனக்கு காமிக்கிற, நானும் செய்கிறேன்.
அந்தா நீ செஞ்ச ஸ்நாக்ஸை வந்து ஆண்டி காமிக்கணும், அவங்களும் செஞ்சு பார்ப்பாங்களாம்.
நான் எப்போ அந்த மாதிரி செஞ்சு.
அன்றைக்கி லாங் வீடியோ எடுத்தோம் ஒரு நாள்.
ஆ ஆ
அன்றைக்கி வந்து குலோப் ஜாமுன் செஞ்சோம். அது செஞ்சு பாகு வந்து கம்மியாக காய்ச்சிட்டோம்.
ஆ
காய்ச்சின பாகுல வரைக்கும் திட்டமாக அதுக்கு தகுந்த மாதிரி உருண்டையை போட்டு ஊற வச்சு பசங்களுக்கு எங்கள் நாத்தனார் பொண்ணு கேட்டுச்சுன்னு சொல்லிட்டு கொடுத்தோம்.
இவங்க இவங்க அப்பா செய்வான் அல்வா, கேரட் அல்வா, பீட்ரூட்
ஆ ம்
எல்லாத்தையும் செய்யும்.
அல்வா சூப்பராக செய்வான்.
ம் ம் அதுதான் சரின்னு சொல்லிட்டு அதை உருண்டை மீந்துருக்குது.
ஆ ஆ
இப்போ குலாப் ஜாமுன் உருண்டை எண்ணெயில் போட்டு பொரிச்சது, அது ஜீராவில் போட்டு ஊற வச்சிடலாம் மறுபடியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஜீரா செஞ்சுன்னு இருக்கிறா.
என்ன உருண்டா? ஆ ஆ குலோப் ஜாம் எல்லாம் செய்கிறோம்.
ம் ம்
உருளைக்கிழங்கு தான் ஜீரல் போட்டு செய்ய போகிறாங்க நினச்சினுங்க.
ம் இல்லை இல்லை,
எப்படி செஞ்சாங்க குலோப் ஜாமை?
குலாப் ஜாமுனு ரெடிமேட் மிக்ஸ் மாவு தான்.
எப்படி செஞ்சுக்கா? அந்த மாவுல என்ன பண்ண?
அந்த மாவு வாங்கிட்டு வந்து தண்ணி ஊற்றிடணும். தண்ணி ஊற்றிட்டு நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம சப்பாத்தி மாவு பிசைறோம்ல அந்த மாதிரி பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன உருண்டையாக பண்ணி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துட்டு ஜீரா காய்ச்சி ஜீராவில் போட்டுற வேண்டியது தான்.
எங்கே வாங்குனீங்க அந்த மாவை?
கடையில் தான். இங்கே
என்ன கடையில்?
எந்த கடையில்? அவங்க அப்பா வாங்கிட்டு வந்தாங்க, எந்த கடைன்னு தெரில.
அந்த ஞாபகம் மா, சபரிமலைக்கு மூணாவது வருஷம் லாஸ்ட்ல சபரிமலைக்கு போனது லாஸ்ட் வாட்டி போனால மூணாவது வாட்டி வந்து அப்புறமா எப்போ போவோம்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ண, கத்தி எடுத்து கையை வெட்டினேன்.
ஆ சபரிமலைக்கா? ஆ ஆ
ஏன்னா இந்த ஞாபகமா இருக்கட்டும்னு சொல்லிட்டு.
அடி பாவி, ஐயப்பனோட அருள் உனக்கு எப்பவும் இருக்கும்டி.
நான் வேணும்னு வெட்டிக்கல, துணி சரி வெட்டினேன். விக்கி கூப்பிட்டான்னு இப்படி வச்சு இப்படி திரும்பினேன். செடி கட் பண்ணது கை அப்படியே எவ்வளோ ரத்தம், எவ்வளோ ரத்தம் தெரியுமா?
சரி விடு, அது ஒரு அடையாளமா இருக்கட்டும். பவுட்ரு பாறான் கழுத்துல எப்படி இருக்குது அப்படியே ஒட்டிக்கின்னு. என்னடி எட்டி எட்டி பார்த்துனுங்க செஞ்ச?
ஓகே, அவ்வளோ.
ஏ ஏ ஓட்டேரி நரி.
ஓட்டடி நிறையா. ஷைனி உனக்கு அக்கா பேர் பேர் வச்சிருக்கா.
ஏய்,
ஏய் சூடா இருக்குமா,
அப்படியே சளியில விட்டுருவேன்.
ஏய், எங்கள் அடுப்புக்கிட்ட போகாத, வா. அப்படி
இங்க வா இங்க வா, தூரமா வா. நீ அடிச்சுக்க கூடாது.
வந்து இப்படி உக்காரு வாங்கடியா.
ஏதோ பண்ணுறாளுங்க, என்ன பண்ணுறாளுங்கன்னு தெரில உள்ள சமையல் கட்டில்.
எங்கடி போ?
சஞ்சா எப்படி இது பார்க்கலாம். கீழே
ஜீரோ பிஸ் பிசான்னு கைக்கு ஓட்டட்டும்.
என்ன கலர் மாறுது? அந்த இதுவும் போட்டுக்கலாம்.
ஏலக்காய் போட்டிருக்கா, எசன்ஸ் போட்டிருக்கா,
எசன்ஸா?
குலாப் ஜாமுன்.
எப்போ உங்கள் மாமிக்கு இது
பாருங்க, குலாப் ஜாமுன் செஞ்சுட்டு குலாப் குலாப்.
தூரம் போடியா வந்து உட்காரு.